கனடாவில் உணவகம் ஒன்றில் பணியாற்றிய பெ*ண்களிடம் மோசமாக நடந்து கொண்ட தமிழ் இளைஞர் ஒருவருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. ஒசாவா பகுதியில் உள்ள பிரபல உணவகம் ஒன்றில் முகாமையாளராக பணியாற்றிய முப்பத்தெட்டு வயதான ஜெயராம் சிவஞான சுந்தரம் மீது ஐந்து பாலியல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது. அவருக்கு எதிராக மூன்று பாலியல் வன்கொடுமைகள், இரண்டு பாலியல் சுரண்டல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் நீதிமன்றில் அவருக்கு எதிரான குற்றங்கள் இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. குறித்த உணவகத்தில் பணியாற்றிய இரண்டு முன்னாள் ஊழியர்கள் தங்கள் மேலாளர் தங்களை பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும் முறைப்பாடு செய்திருந்தனர். அதற்கமைய கடந்த மார்ச் மாதம் முதல் இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்தனர். ராம் என்று அழைக்கப்படும் ஜெயராம் தற்போது இன்னும் ஒரு உணவகத்தில் பணியாற்றுவதாக தெரிவிக்கப்படுகிறது. டொரண்டோவின் பல பகுதிகளிலும் உள்ள உணவகங்களில் அவர் பணியாற்றலாம் என்றும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சந்தேக நபரினால் மேலும் பலர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த இளைஞனை அடையாளம் காணும் வகையில் புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது.